ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது. நாளை என்ன நடக்கும் என்பது இன்று தெரிந்துவிட்டால் நம் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் என்பதே இல்லாமல் போய்விடும். அத்தனை பேரும் பைத்தியக்காரன் மாதிரி தலையை பீத்து கொண்டு அலைய வேண்டும். மறுநாள் காலை ஒன்பது மணிக்கு தான் வீராவும் மைதிலியும் கிளம்பினார்கள். மைதிலி புடவை கட்டி தலை நிறைய மல்லிகைப்பூ வைத்து கிளம்ப, வீராவும் வேட்டி சட்டையில் கிராமத்து காளையாக கம்பீரமாக கிளம்பினான். மனைவியை பார்த்து அவனுக்கு மயக்கமே வந்தது. நம்மூர் ஆண்கள் என்ன படித்து எத்தனை லட்சம் சம்பளம் வாங்கினாலும், இல்லை தொழில் செய்து கை நிறைய சம்பாதித்தாலும், மனைவி எத்தனை மாடர்ன் உடை உடுத்தினாலும், நல்லா இருக்கு என்று வாய் சொன்னாலும் கண்கள் கிறங்கி மயங்கி அவர்கள் பார்ப்பது மனைவி புடவை கட்டினால்தான். அந்த புடவையில் பெண்கள் அழகா, இல்லை அந்த புடவை ஆண்களை இழுக்கிறதா தெரியலை. இதோ வீராவும் மனைவியின் அழகு அவனை சுண்டி இழுத்தது. எப்படித்தான் இத்தனை மாதங்களா இவளை பார்த்துக்கிட்டு சும்மா இருந்தேன் என்று எனக்கு இவளை பற்றி எண்ணம் இவளை பற்றின எண்ணமே இது நாள் வரை வரலையே. இத்தனை மாதங்களா வராத எண்ணமெல்லாம் எப்படி திடீர்னு இப்படி வந்து என்னை தாக்கி மூச்சு முட்ட வைக்கிறது? அப்ப ஒரு ஆணை பெண்ணிடம் ஈர்ப்பது அவன் மனம்தான். மனதால் அவளை உணர்ந்து மனைவியாக நினைத்ததால் தான் அவனுக்காக அவனுக்கான அந்தரங்க வாழ்வு அவனுக்கு கிடைக்கிறது. அவன் ஆண்மையை தட்டி எழுப்புவது பெண்ணின் உடல் இல்லை, உடல் அழகு மட்டும் இல்லை, மனதால் அவன் அவள் மீது கொண்ட காதல்தான் அவனை அப்படி கட்டி இழுக்கிறது. அப்படின்னா நான் மைதிலியை காதலிக்கிறேனா? அது எப்படி திடீர்னு காதலிக்க முடியும்? அவனுக்குள் இந்த கேள்வி வந்தது. மாமா, என்ன முழிச்சுக்கிட்டே தூங்குறீங்களா என்று மைதிலி உழுக்க, ம் ம் என்று சுதாரித்த வீரா, அழகா இருக்காய்டி என் பொண்டாட்டி என்றான். ஒரு நிமிடம் அவள் முகம் வெட்கத்தில் சிவந்தது. அதை பார்த்தவன், இப்ப பேரழகியா இருக்கிறாய் என்றான். அவள் பொய்யாக அவனை முறைத்து, இதுக்கு முன்னால நான் அழகா இல்லையா என்று அவள் கேட்க, தெரியலையே என்றான். இது என்ன பதில்? தெரியலைனா நீங்க என்னை பார்க்கவே பார்க்காத மாதிரி சொல்றீங்க? ம், பார்ப்பேன். அப்பெல்லாம் நீ என் அக்கா மகள் மகளாத்தான் என் மனதில் இருந்தாய். அப்ப என் பார்வை உன் முகத்தை தாண்டாது. இப்ப கொஞ்ச நாளா நீ என் மனைவியாக மனதில் இருக்கிறாய். இப்ப என் பார்வை மாறிவிட்டது. அதனால் உன் அழகும் கூடிவிட்டது என்றான். ம், நல்லா பேசி சமாளிக்கிறீங்க மாமா என்றவள் வாங்க நேரமாச்சு என்று கிளம்பினாள். தேங்காய் பழம் பூ எல்லாம் இருந்த கட்டைப்பையை தமிழ் கொடுக்க வாங்கிய போது கை தவறி தேங்காய் உருண்டது. கவனமா வாங்க மாட்டியா, என்ன இது அச்சாணியமா இருக்கு என்று செந்தாமரை சத்தம் போட வீரா பேசாமல் இருக்க, விடுமா என்றாள் தமிழ். இல்லடி, இன்னைக்கு தான் ஸ்ரீ பதவி ஏற்க போறா, நல்ல நாளும் அதுவுமா இவள் இப்படி பண்ணினா கோபம் வராதா என்றார். மைதிலி கண்கள் கலங்கி விட்டது. வா நேரமாச்சு என்று வீரா வண்டியை எடு எடுக்க ஓடி வந்து ஏறினாள் அவள். வண்டி கிளம்பியது. மைதிலி கண்கள் கலங்கி இருக்க, நீ பண்ணினது தப்பு. கோவில் சாமி விஷயங்களில் இங்கே ரொம்ப சாஸ்திரம் பார்ப்பாங்க. அது அவங்கள பொறுத்தவரை சரியாத்தான் இருக்கும். இனிமேல் இப்படி கோவில் விஷயங்களில் கவனமாக இருக்க கற்றுக்க. அவ்வளவுதான். அவனுக்கு அதற்கு மேல் அவளை சமாதானப்படுத்த தெரியலை. அவள் ஊருக்கும் கோவிலுக்கும் இடை அவன் ஊருக்கும் கோவிலுக்கும் இடையே இருக்கும் ஓரிடத்தில் பைக் சென்றபோது அது ஒரு வளைவு. கிராமப்புறம் வேற, பெரிதாக ஆள் நடமாட்டம் இருக்காது. அவ்வப்போது டூ வீலர் ஏதாவது போகும் வரும், அவ்வளவுதான். ஆனால் அந்த வளைவில் இருந்து திடீரென வந்தது ஒரு லாரி. இதை வீரா எதிர்பார்க்கவே இல்லை. அந்த வளைவில் இப்படி திடீரென லாரி வந்ததும் முதலில் தடுமாறினாலும் ஓரமாக ஒடித்து வளைத்தான் வீரா. ஆனால் லாரி அதற்கு இடம் கொடுக்கவில்லை. இன்னும் சில நொடிகளில் அந்த லாரி தங்களை இடித்து விடும் என்ற நிலையிலும் மனைவியை காப்பாற்றத்தான் அவன் முயன்றான் வீரா. ஆனால் லாரிக்காரன் அதற்கு விடலை. ஒரே இடி, அவ்வளவுதான். பைக்கில் இருந்த இருவரும் தூக்கி எறியப்பட்டார்கள். வீரா ரோட்டின் மறுபுறம் இருந்த வயலுக்குள் தூக்கி எறியப்பட்டான். மைதிலி எங்கே என்று கூட தெரியலை. இதற்கு மேல் இங்கே நின்று பார்க்கக்கூடாது என்று லாரிக்காரன் வேகமாக சென்று விட்டான். போகும்போது லாரியின் முன்புறம் இருந்த கேமராவை ஆன் பண்ணி இருந்த கேமராவை எடுத்து அதில் பதிந்த காட்சிகளை வாட்ஸ்அப்பில் அனுப்பினான் அவன். அவ்வளவுதான். இந்த ரோட்டில் போக்குவரத்து ரொம்ப ரொம்ப குறைவு. செவ்வாய் வெள்ளியில் கோவிலுக்கு வரும் வெளியூர் ஆட்கள் உண்டு. மற்ற நேரங்களில் யாரும் பெரிதாக வரமாட்டார்கள். வீராவையும் மைதிலியையும் காப்பாற்றப் போவது யார் தெரியலை. அப்போதுதான் ஒரு கோவில் மாடு வேகமாக ஓடி வந்தது. அதன் வேகத்தை கண்டவர்கள் அதிர்ந்து போய் பின்னாடி ஓடி வந்தார்கள் ஆண்கள். முனியா, கருப்பை ஏண்டா இப்படி ஓடுறான், திடீர்னு அவனுக்கு என்ன ஆச்சு என்றார் ஒருத்தர். அவரும் முனியனும் தான் டிவிஎஸ் ஃபிஃப்டியில் கருப்பனை தொடர்ந்து ஓடி வந்தார்கள். அண்ணே, நல்லா தான் நின்றுச்சு, திடீர்னு வெறி பிடிச்ச மாதிரி கைத்தை அத்துக்கிட்டு ஓடுது. ஐயோ, பொம்பளை பிள்ளைக குறுக்க வந்து பொம்பளை பிள்ளைக குறுக்க வந்துட்டா என்ன பண்ணுறது? அது ஓடுற வேகத்தில் யாரையும் கவனிக்காதே, அதுதான் உங்களை கூப்பிட்டேன் என்றான் முனியன். பின்னாடி இரண்டு பைக்குகளில் இளம் வயது ஆண்கள் வந்தார்கள். வேகமாக ஓடியவர்களை அந்த வளைவில் வந்து நின்று நொறுங்கி கிடந்த பைக்கை சுற்றி வந்த காலை அதன் அந்த பக்கமும் இந்த பக்கமும் பார்த்தது. வயலுக்குள் இறங்கி ஓடிய காளை இரண்டு வயல் தள்ளி நடவு நட்ட வயலில் சேத்துக்குள் கிடந்த வீராவை பார்த்து மா மா என்று குரல் கொடுக்க அந்த வளைவில் நடந்த ஆக்சிடென்டை பார்த்த உடனே புரிந்து கொண்ட ஆண்கள், ஐயோ யாரோ அடிபட்டு கிடக்காங்க போல, ஆளை காணோம் என்றபோது கருப்பன் கத்திய சத்தத்தில் ஓடிப்போய் பார்த்த போதுதான் முகமெங்கும் சேரும் சகதியுமாக கிடந்தவனை தூக்கி வரப்பில் கொண்டு வந்து போட்டு வாய்க்கால் தண்ணியை அள்ளி முகத்தை கழுவிய போதுதான், அடாடா இவர் அன்பு ஐயா மகன்தானே என்றான் முனியன். ஆமா, அடடா அதுதான் கருப்பனுக்கு இப்படி ஒரு வேகம் வந்துச்சா என்ற போதே கருப்பன் சாலை ஓரமாக இருந்த முள்ளு செடியிடம் நின்று திரும்பவும் கத்த அதை கண்டவர்கள் இன்னும் வேறு யாரோ வந்திருக்காங்க போல என்றவர், டே தம்பிகளா அந்த முள்ளுவேலி பக்கம் யாராவது கிடக்காங்களான்னு பாருங்க என்றவர், முனியா தூக்கு, இவருக்கு பெருசா அடிபடலை, தொலிக்குள்ள விழுந்ததால தலை அடிபடலை, சீக்கிரம் என்றவர் தன் போனை எடுத்து டவுன் ஆஸ்பத்திரி ஆம்புலன்ஸை வர சொன்னார். யாராவது தெரியாதவர்களாக இருந்தால் நூற்றி எட்டுக்குத்தான் ஃபோன் பண்ணி வர சொல்லி இருப்பாங்க. அவன் வீரா என்றதும் பெரிய இடத்து ஆள் அதி கா அதனால் டவுனில் உள்ள பெரிய தனியார் மருத்துவமனைக்குத்தான் ஃபோன் பண்ணி சொன்னார்கள். வீராவை அவர்கள் தூக்கி வந்த போது அந்த பையன்கள் நான்கு பேர் சேர்ந்து மைதிலியை தூக்கி வந்தார்கள். சேலை முள்ளில் மாட்டி கிழிபட்டது. சேலையை கிழித்துத்தான் அவளை அந்த முள்ளுக்கில் இருந்து எடுத்து வந்தார்கள். அந்த வயதானவர் தன் தோளில் கிடந்து கிடந்த அழுக்கு துண்டை மைதிலி மேல் போட்டு மூடியவர் அவர்களை பார்த்து, ஐயோ இது யாரு இப்படி கிடக்குது இந்த பொண்ணு என்றவர், இன்னொருத்தன், அடே வேட்டியை கலட்டுறா, அதை கிழிச்சு கொடு என்று வாங்கி அதை தலையில் காயம்பட்ட இடத்தில் வைத்து கட்டினார். இப்பத்தான் நடந்திருக்கு, ஆனாலும் இந்த பொண்ணுக்கு தான் இரத்த காயம் அதிகம், ரத்தமும் அதிகமாக போகுது, உசுறு இருக்கு என்றவர் அந்த இளவட்ட பசங்களை பார்த்து, காலம் எவ்வளவு முன்னேறினாலும் எத்தனை கண்டுபிடிப்புகள் புதுசு புதுசாக வந்தாலும் இயற்கையே மாறாது. இவங்க அடிபட்டது கோவிலில் கட்டி கிடந்த கருப்பனுக்கு எப்படி தெரியும்டா, எப்படிடா தெரியும்? இந்த வழியாக கோவிலுக்கு போகிறவங்களை தவிர வேற யாருமே வரமாட்டாங்க. இப்போ கருப்பை மட்டும் அத்துக்கிட்டு வந்து காட்டலைன்னா இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் பிழைக்க முடியுமா தெரியலை. அதிலும் பாவம் இந்த பொண்ணு அடிபடாத இடமே இல்லை, சின்ன பொண்ணு, எம்புட்டு ரத்தம் போகுது பாருங்க என்றவர் ஆம்புலன்ஸ் வரவும் அவர்களை தூக்கி வைத்து அவர்களுடன் ஏறியவர், அவங்க வீட்டில் போய் சொல்லிடுங்கப்பா என்றார். கிராமத்தில் இதெல்லாம் ரொம்ப சகஜம். முனியன் கருப்பனை பிடித்து கொண்டு திரும்ப கோவிலுக்கு சென்றவர் அங்கே காத்திருந்த பூசாரி கிட்ட சொல்ல கையெடுத்து கும்பிட்டவர், அவங்க கொண்டு வந்து விட்டவனாச்சே கருப்பன், அவன் வீட்டு வாரிசு துடிச்சுக்கிட்டு கிடக்கும் போது, அதுவும் ஆத்தா எல்லையில் கிடக்கும்போது ஆத்தா சும்மா இருப்பாளா? அதுதான் கருப்பன் மூலமா உங்களை அங்கே கூட்டி போயிருக்கா.
என்றவர் கையெடுத்து கும்பிட்டவர், அந்த பிள்ளைகள் பிழைக்கணும், அதுவும் உன் வாசலுக்கு வரும்போது இப்படி நடக்கலாமா? ஆமா சாமி, வண்டி நொறுங்கி போய் கிடக்கு, தேங்காய் பழமெல்லாம் சிதறி கிடக்கு. இங்கே தான் ஆத்தாவை பார்க்க வந்துக்கிட்டு இருந்திருப்பாங்க போல, இடையில இப்படி ஆகிடுச்சு என்றான் முனியன். கருப்பன் சாதுவாக தலையை கீழே தொங்க போட்டு அமைதியாக சோகமாக படுத்திருந்தது. யார் சொன்னா கருப்பனுக்கு ஐந்து அறிவு என்று? கருப்பனின் கோபமும் ஆங்காரமும் வேகமும் களத்தில் இறங்கி அவன் விளையாடும் போது தெரியும். சுத்துப்பட்டு ஊர்களில் நடக்கும் மஞ்சு விரட்டுக்கு முனியன்தான் கருப்பனை கூட்டிச் செல்வான். பிறந்த இரண்டு வருடத்தில் இந்த ஊர் கோவிலுக்கு அன்பு நேர்ந்துவிட்ட காளைதான் கருப்பன். அவன் உயரமும் நிறமும் பார்த்துத்தான் இந்த பெயரை வைத்தான் முனியன். அவன்தான் இத்தனை வருடமாக அதை பராமரித்து வருகிறான். கோவிலுக்கு வரும்போது எல்லாம் ஒரு தொகையை கொடுத்து கருப்பனை பார்த்துக்கொள் என்று சொல்லுவார் அன்பு.